வந்துட்டடா பாவி.
என்னம்மா?
ஐயோ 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 அம்மா ஐயோ.
ஐயோ ஐயோ ஐயோ.
டேய், அவரை கையை காலமா பிடிக்கலான்னு ஓடி ஓடி நான் தேடி தேடி எனக்கு என் காலே வலிக்குதுடா.
ஓ ஆ ஆ ஒரு கால் மட்டும் தான் வலிக்குது எனக்கு.
டேய், என்ன சொல்றது தெரியாது எனக்கு.
ஏம்மா முட்டிலாம் வலிக்குதுமா, ஒன்றும் செய்ய முடியல என்னால.
டேய், நாம ஏன்டா அவங்கள தேடி போகணும்?
ஆ ஆ என்ன?
டேய், எக்கடிக்கு போனாலும் இந்த செக்கடிக்கு வந்ததுனாகணும்.
ஆமா ஆமா.
அப்ப கையை காலமா பிடிச்சிடணும். ஆனா வந்துடா.
ஆ என்ன?
டேய், நான் தூங்கிட்டா கூட சரி, நீ தூங்கவே கூடாது.
ஆ சத்தியமா சொல்லி நான் தூங்க மாட்டேமா தெரியுமா?
ஆமாடா.
நான் மூச்சு தான் இருப்பேன்.
டேய் டேய், இத படா, சத்தியமா உன்னை நம்பிதான் நான் படுக்க போறேன்.
நீ படுமா, நீ சத்தியமா படுமா, நான் மூச்சுங்கிற முடிக்கும்னா.
உன்னை நம்பி நான் படுப்பேன்டா. அப்படியா? சரி சரி. டேய், இத படி, கைகாலமா பிடிச்சிரு. என்ன, உன்னை நம்பி நான் படுக்க போறேன்டா. சரி ஜாக்கிரதை. டேய், உன்னை நம்பி படுக்க போறேன். அதுக்குள்ள படுத்து தூங்கிட போறேன். டேய், உன்னை நம்பி. டேய்,
ஏமா
நான் என்ன சொல்ல உங்கள்கிட்ட
மூச்சுக்கு என்னமா நான் தூங்கல,
சொல்லு, வாய மூடுவேன். அந்த முதல்ல படுத்து தூங்கிறான் பத்தியா அவன்?
தூங்குற மாதிரி நடிக்கிறேன், அப்பதான் கப்புன்னு குடிக்க முடியும். நீ படுன்னு.
அப்படியா? டேய் டேய் டேய், சரி ஜாக்கிரதைடா.
தூங்கிட்டான் அண்ணி, தூங்கிட்டாங்க. நான் போனது யாருமே பார்க்கல.
அண்ணி அண்ணி, எந்திரிங்க எந்திரிங்க நீ.
என்ன அண்ணி
ஆமா, நாம் ஓர படுத்து உரை கொண்டிருந்தோம். கண் விழித்து பார்க்கும்போது இந்த இடத்து நிக்கு இப்படி ஓரமா இவன் காவல சர்வ ஜாகிரதா வரான். தூங்கவே மாட்டேன், மூச்சுனே பண்றான். ஏந்திரா ஏந்திரா, உங்கள்ட்ட என்ன சொன்னேனே?
ஏமா
என்ன சொன்ன?
நான் தூங்கல, மூச்சு இருந்தாங்க, வட்ட கப்புன்னு காலை புடிச்சுக்கிறேன்.
இன்னும் வரவே இல்லையா அண்ணி?
எனக்கு நான் மூச்சு சத்தியமா மூச்சு இருந்தாங்கிறேன்.
அப்படியே அண்ணி இன்னும் வரவே இல்லை.
ஒன்னும் வரல படு.
ஏந்திரா, பாரு, இங்க யார் வந்து பாருடா.
நல்லா தூங்குறான். ஆனா பரவாயில்ல, அருமையா தூங்குறான்.
ஏமா
என்னடா
வந்துட்டியா?
எங்க வந்துட்டியா
வேலையை முடிச்சுன்னு வந்துச்சு போல குழந்தை. சரிதாம்மா.
அண்ணி,
அண்ணி?
நாங்கள் இருவரை கண்ணு விட்டு பார்க்கும்போது இந்த இடத்துல கிடையவே கிடையாது. யார் அவரை கருத்த உருவம் அவனோட ஆடி பாடிக்கொண்டிருந்தீரே, அவனுக்கு உனக்கு என்ன தொடர்பு?
அண்ணி அண்ணி, என்ன வார்த்தை நீங்க சொல்றீங்க? உடனே துரோகம் செய்வேனா? துரோகம் செய்வேனா? அந்த கருத்தூர் யாருன்னே எனக்கே தெரியாது. நான் பத்துருந்தேன், காத்து வர, அதனால போனேன்டா.
ஐயோ அம்மா பார்த்தா அப்ப சொல்றேன் அம்மா, அது உத்துமிமா.
அண்ணி, இல்லை அண்ணி, நீங்கள் இருவரும் சந்தோஷமாக ஆடி பாடி கொண்டிருந்தீங்க.
நான் தான் துரோகம்
அதை நாங்கள் இருவரும் கண்ணால் பார்த்தோம். டேய், பார்த்தோமா இல்லடா?
நான் பார்த்தேன்தான், ஒரு கருத்து உருவம் வந்ததுமா, அது வந்தது, அப்புறம் போயிடுச்சு. என்னத்த சொல்றது?
அண்ணி, கணவனே கண் கண்ட தெய்வம் நான் வணங்குறேன். இந்த தாலி மீது சத்தியமா நான் துரோகம் செய்வேனா?
ஐயோ அம்மா, ஒத்துமை இந்த பாருமா, சத்தியம் பண்ணிடுச்சு, அது உண்மையா தான் இருக்கும். தாலி மேல பண்ணி
இவன் மேல சத்தியமா நான் துரோகம் செய்வேனா?
நெத்தி யாரு கட்டிட்டு ஃபர்ஸ்ட்
அண்ணி, அப்படியேதான் என்னுடைய அண்ணனுக்கு நீ துரோகம் செய்யவில்லை.
என்ன போய் சத்தியம் பண்றீங்களே? சத்தியமா நான் துரோகம் நான் செய்யவே மாட்டேன்.
சொல்லிட்டேம்மா, அதான் செயலும் விட்டு போயம்மா, நீ வேற குடிச்சுக்கிறிய.
அண்ணி, உன்னை நான் தவறாக புரிந்து கொண்டேன். அப்படிதான் டேய், நாம் கண்டது கனவாக இருக்குமா?
அதாம்மா நம்மளுக்கு மனம் பிராந்திமா.
ஆமாடா, அந்த பிராந்தி பீர் விஸ்கிலே இருக்கு.
அதுதான் எதுவும் சொல்றது கிடையாது. என் வாயை வச்சு
அண்ணி,
அண்ணி
நான் சூட்டை கொடுத்துட்டு வாயை புண்ணாக்கிட்டு
உன்னுடைய பெருமை தெரியாமல் நான் உன்னை தவறாக புரிஞ்சு கொண்டேன். என்னை மன்னிச்சிடுங்க அண்ணி.
நான் சொல்லுங்க,
அண்ணி, ஏதாவது உன்னை தவறாக பேசுறதா என்னை மன்னிச்சிடுங்க அண்ணி.
நீ யாரு? எங்க அண்ணனுடைய மனைவி.
உனக்கு நாத்தம் இல்லையா? அது நாத்தனாரா?
ஏய், என் நாத்தனாரா?
நான் நாத்தம் மாங்காட்டியும் பாரு.
ஆமா,
சரி சரி அண்ணி, எனக்கு களைப்பா இருக்கு, நான் சென்று சற்று ஓய்வு எடுக்கலாமா?
சரி போயிட்டு வாங்க அண்ணி, அரண்மனைக்கு போங்க.
டேய் அண்ணி, சர்வ ஜாக்கிரதையா வச்சுக்கிறீங்களா?
நீ போம்மா.
என்ன வரட்டா? வரேன்.
வாடா ஐயா.
ஏம்மா?
ஆமா, கருத்து உருவம் நான் போனதை பார்த்தாதான். ஏய், ஏன் சாவுறா?
என்னம்மா உன் இஷ்டமா?
என் முந்தாடி கஷ்டம்டா,
ஆமா, நீ ஒருத்தர் போவ, 2 பேர்ட்டு போவ, 10 பேர்ட்டு போவ, இல்லை 20 பேர்ட்டு போவ, இஷ்டம்.
ஏன் இஷ்டம், என் உடம்பு கஷ்டம்டா. என்ன வந்து கணக்கிறதுக்கு இவன் யாரு?
அதான் ஓடி வந்தோமா.
ஓடி வந்த நாய், அனாத நாய், காரிஞ்ச நாய், சாக விட்ட நாய், அது நீ ஒரு நாயிடா.
அதான். ம் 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 எல்லாம் முக்கியமான ஆள் தான் காட்டி போதுங்க. ஏம்மா, இன்னமேட்டு அவளை வாழ வைக்கக்கூடாது நம்ம. ஏன்னு சொல்லு, நீ எங்கன்னா போற எங்கன்னா உன் இஷ்டம். அப்படியே கண்ணால பார்த்தோமா, காலால மண்ணை தலைமான்னு தள்ளிடணும்.
ஏய், இதுதான் சமயம் பாத்தியா?
ம் ஆ ஆ
இனிமே இந்த நாட்டுல அவனை வாழ விடவே மாட்டேன்.
கரெக்டு.
ஆமாடா,
உனக்கு அவளுக்கு என்ன வந்துன்ற நம்ம நீ கட்டுற புடவை கட்டி கொடுத்தா வாங்கி கொடுத்தா.
அதே புடவை, அதே நகை, அதே கம்பளு, அதே வலிலு, அதே தாலி.
அது அதே ஆ ஆ
வேற என்னடா?
எல்லாம் ஏமா யாரு அவரு?
எங்க அண்ணிடா, எங்க அத்தை பொண்ணு, எங்க அத்தை பொண்ணுடா.
அதான் அதான் உங்க அப்பாவுக்கு தங்கச்சி பொண்ணு.
போன போது பாவனை பார்த்தா என்ன கணக்கு எடுக்க வந்துக்கிறான் என் சக்காலத்து.
உனக்கு முன்னு எது அதுல எடுக்கும் பாரு. அது
நான் எடுப்பு விட்டுருவனா?
நான் சொல்றேன், நீ போனி.
விட்டுருடா, வரட்டா வரட்ட. ஐயோ வாடா, எங்க அண்ணி, எங்க அண்ணி வந்தாங்க போனாங்க.
நீ இந்த மாதிரியே நான் பாருங்க.
எங்க அண்ணி, எங்க அண்ணினா எங்க அண்ணி.
என்னம்மா, ஐயோ குழந்தை நோந்தி எடுக்கிறம்மா, புசி வாந்தி எடுக்கிறம்மா. என்னம்மா வாந்தி எடுக்கிற?
அண்ணி சொல்லுங்க,
அது என்ன மட்டும் இல்லை, காலையிலிருந்து ஒரு மயக்கமா இருக்கு.
மயக்கமா இருக்குதா?
ஆமாண்டி, தலையை சுத்து தண்ணி.
என்னம்மா தலையை சுத்துதா?
ஆமாண்டி, அது மட்டும் கிடையாது, எதை சாப்பிட்டாலும் வாமிட்டு வாமிட்டா வருது.
அப்படின்னா
அதேதான். ஆமாம்மா.
ஏரியா நான் கேக்குறேன்னு.
கேளு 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 கேளு.
ஏம்மா சாம்பலை பார்த்தா சொல்ற மாதிரி இருக்குதா?
என்ன? ஐயோ, சாம்பலை பார்த்தா நிறைய தின்னு ஆசை இருக்குடா.
மாங்காய் பார்த்தா சொல்ற மாதிரி இருக்குதா?
ஆமாடா, மாங்காய் தின்னு ஆசை இருக்குடா. டேய் இருந்தா சொல்லுடா.
புளிய மரத்தை பார்த்தா சாப்பிட்ற மாதிரி இருக்குதா?
ஏய், சாப்பிடு.
இதுதான் எதுவுமே வாய் கொடுக்கறது இல்ல, சாப்பிட்ற மாதிரி இருக்குதாம்மா உனக்கு?
எவ்வளவு சரிமா சொல்ற பத்தியா? புளியம் பயத்தை சாப்பிடுற மாதிரி கேள்றானா?
அதான் இருக்குதா?
ஆமாடா.
அப்ப அதே தான்.
அதுனா அண்ணி என்ன நீ விளக்கமா சொல்லுங்க, எனக்கு ஒண்ணும் புரியல.
அண்ணி உனக்கு புரியவில்லை? அண்ணி உனக்கு இப்ப நான் சந்தோஷமான செய்தி சொல்ல போறேன். நீ ஆமாண்ணி.
சந்தோஷமான செய்தியா? சொல்லுங்க அண்ணி. அண்ணி
அண்ணி நான் சொல்ல வச்சுக்கிட்டா நம்முடைய அரண்மனைக்கே சந்தோஷம்.
சொல்லுங்க அண்ணி, சொல்லுங்க.
ஆமாண்ணி. அண்ணி இப்போது நானே கர்ப்பமா இருக்கேன்.
நீ கூட எங்க பார்த்தாலும் மேல உனக்கு இல்லையே, உனக்கு எப்படியே வந்துச்சம்மா.
ஏய், எப்படி கர்ப்பமா இருப்பாங்க? எப்படி
இது என்ன கேக்குது, நானும் கேட்பாங்க.
எப்படா டேய்?
எப்படி எப்படி என்ன கேட்டா அவளை கேட்கல.
இல்லடா, ஒரே மேடையில எங்களுக்கு இருவருக்கும் திருமணம் ஆச்சு.
ஆமா ஆமாம்மா, ஒரே நாள்ல
திருமணம் நேரத்துல போருக்கு போயிட்டாங்க.
போயிட்டாங்க.
எப்படி எப்படி
அது அப்படி அப்படி அது செய்தது அப்படி நோய் நோண்டி
அண்ணி வாங்க அண்ணி.
என்னடி
தெரியுங்க.
அண்ணி ஒரே மேடையில எனக்கும் உனக்கும் திருமணம் ஆச்சு.
உண்மைதான்?
திருமண நேரத்துல உடனே போருக்கு போயிட்டாங்க.
ஆமா
அப்ப எப்படி அண்ணி கர்ப்பா இருப்பீங்க?
அடடே அண்ணி, என்னுடைய வயிற்றில் வரக்கூடிய கருக்கு காரணம் யார் என்று கேட்கிறீங்க?
ஆமா, யாரு அண்ணி?
அண்ணி தாய் தந்தை இல்லாத பெண்ணு.
ஐயோ சொல்ல போறாங்கடா, சொல்ல போறாங்கடா.
இருமா சொல்லிட்டு அது
நான் தாய் தந்தை இல்லாத பெண்ணு. உன்னை தாய்க்கு தாயாக நினைச்சு உங்ககிட்ட சொல்லாமல் வேறு யாருக்கிட்ட சொல்ல போறேன் நீ?
பாத்தியாடா, என் நாத்தனார்னா என் நாத்தனார் தான்.
ஏம்மா
அண்ணி யாரு அண்ணி
கேளு கேளு.
அண்ணி என்னுடைய வயிற்றில் வரக்கூடிய கருக்கு காரணத்தை சொல்றீங்க.
சொல்லுங்க அண்ணி.
என்னுடைய வயிற்றில் வரக்கூடிய கருக்கு காரணம்
கரு யாரு காரணம்
சாந்தி, சத்தியத்தை மறவாதே. சாந்தி, சத்தியத்தை மறவாதே.
சொல்ல வந்து கப்பு நிறுத்தி வாயில புட்டாளம்மா வாத்திச்சா?
இல்லடா.
அண்ணி. இந்த பாருங்க அண்ணி, இந்த கருக்கு காரணத்தை இப்ப சொல்ல மாட்டேன்.
எப்போ
நேரம் வரும்போது அப்ப நானே சொல்றேன் நீ.
நேரம் வரும்போது நேரம் வந்து சொல்லுவியா?
ஆமா சொல்றேன் நீ.
சரி நீங்க அரண்மனை நீங்க போங்க, ஓய்வு எடுக்க போங்க.
பட்டா.
ஏய், எப்படி எப்படிடா?
திருப்பி எப்படி எப்படி
எனக்கு ஆச்சரியமா இருக்குதுடா. எனக்கு சந்தேகமா இருக்குது.
அது இல்ல எதுமா யாம எதுக்கு நீ அப்படியே பதற?
ஏண்டா ஒரே மேடையில
என்ன அதாம்மா ஒரு நாள்ல தாலி கட்டினீங்க, தாலி கட்டு முடிஞ்ச உடனே போர் கிளம்பிட்டாங்க.
ஆமா போருக்கு போயிட்டாங்க.
எப்படி இந்த கரு ஆச்சு? இதுக்கு கருவுக்கு யார் சொந்தக்காரன்?
எப்படி தெரியலையே.
யாருன்னா நம்பியா பேசுங்க கிடப்பானே, உங்க தண்ணி ரெஸ்ட் போயிடும்.
அப்படி சொல்ற விளக்கமா அப்படி சொல்ற. ஓடி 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 வா ஓடி வா ஓடி வா ஓடி வா ஓடி வா.
போய் சொல்லு.
ஐயோ, மானம் போச்சு, மரியாதை போச்சு, நம்ம குடும்பம் கூட்டி சேர ஆயிடுச்சு. மானம் போச்சு, மரியாதை போச்சு.
ஐயோ
நான் எப்படி சொல்லுவேன்னு தெரியலையே.
ஏய்
ஏய் ஏய் கழுத, ஏய் அடிச்சுன்னா என்னடா இது?
அம்மா ஓடு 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 ஓடு. ஐயோ
என்னம்மா நடந்தது? என்னம்மா முதிக்கிற?
அப்பா
அம்மா, இனிமேட்டு எனக்கு ஆட்டோ தூக்கி மாறி வேலை செய்யலையம்மா. உன் மாற குடும்பம் நான் அடிச்சு கிடக்குறேன்.
ஏன் மொக்கா தலைக்கு மாறல போய் அடிச்சுனாரு போடா.
அப்பா, அன்னைக்கு உடல்நிலை சரியில்லை.
என்னம்மா என்னம்மா நடந்தது? உடலால் சரியில்லையா?
ஆமா.
ஐயோ டேய், நல்ல ஒரு டாக்டர் பார்த்து பார்த்தானே, நல்ல ஒரு வயிற்றுல பார்த்து இது பண்ணனே.
நானே
டேய், என் மருமகளுக்கு உடம்பு சரியில்லையாமே.
125க்கு போன் பண்ணிக்கிறேன்.
என்னது?
125க்கு போன் பண்ணிக்கிறேன்.
டேய் 108 டா, 125 இல்ல.
108ஆ?
ஏம்மா என்னம்மா ஆச்சு மருமகளுக்கு?
125 காடி பார்த்துட்டேன்.
என்னம்மா ஆச்சு சாந்திக்கு?
அப்பா, அண்ணி கர்ப்பமா இருக்கிறாங்க.
அடுத்து
என்னடா
கர்ப்பமா? டேய், நான் தாத்தாவா
தாத்தா பாரியா
கேட்டுக்கடா.
இந்த நாட்டுக்கு ஒரு வாரிசு. டேய், என் பேரப்பிள்ளை பிறக்க போறேன்டா எனக்கு.
டேய், இந்த கேவலம் எவ்வளவு சந்தோஷம் படுற?
வேற சொல்லியா?
என்ன கழுத,
என்ன தங்கச்சி பொண்ணாச்சே, தலையில தூக்கி
அது பொண்ணு
என்ன என்ன நடக்கு உனக்கு?
வச்சுனாரு. அப்பா,
என்ன ஆச்சா?
டேய், நம்ம நாட்டில் இருக்கிற அனைவருக்கும் சொல்லிடுறான், மன்னருக்கு பேரப்பிள்ளை பிறக்க போறான்னு சொல்லி.
என்ன உங்களுக்கு பொண்ணு என்னத்துக்க? ஐயோ,
மோளகட்ட அடிச்சுன்னு தேடி தெருவா.
என்ன
அப்பா, போன நிறுத்துங்கப்பா.
என்னம்மா?
ஒரே மேடையில எனக்கும் அண்ணனுக்கும் திருமணம் ஆச்சு.
ஆமா,
திருமண நேரத்துல ஒரு நொடியில போருக்கு போயிட்டாங்க. எப்படி கர்ப்பமா இருப்பாங்க? அதை சொல்லு, அதை சொல்லு.
எப்படிங்க கரு உண்டாச்சு? அது தெரியாது, நீங்க பேசுங்கிறீங்க.
தூக்கி வச்சு நானே தங்கச்சி தங்கச்சி பொண்ணுன்னு மாறுதலா போச்சு, மரியாதையா போச்சு, என் குட்டி சோறு ஆகி போச்சு.
தூக்க மாட்டி சாக வேண்டித்தான், வேற ஒண்ணும் கிடையாது. இப்பெல்லாம் முத்திரா குத்துறாரு இப்படி இப்படி.
டேய் டேய் நிலம்பரி, ஒதுங்கு.
அப்பா,
சாந்தி,
என்ன மாமா, என்ன எதற்காக வச்சீங்க?
உன்னுடைய அண்ணி சொல்வது அத்தனையும் உண்மையா?
என்ன சொல்றது?
நீ கர்ப்பமாயிருக்கின்றாயமே.
அடடே மாமா, அதை நானே உன்னிடம் சொல்ல நினைச்சிருந்தேன், மறந்தே விட்டேன் மாமா. மாமா, இப்ப நானும் கர்ப்பம் பாக்குறப்ப உண்மைதான் மாமா.
திருமணமாகிய ஒரே நொடியிலே மலைநாட்டு மன்னன் போர் போர் என்று போர் முழுக்க கொட்டினார். என்னுடைய மகனும் என்னுடைய மருமக பிள்ளை என் தங்கையும், அதாவது உன்னுடைய அண்ணனும் இருவரும் போருக்கு போய்விட்டார்கள். என் மகன் இல்லாத நேரத்தில் நீ எப்படி நீ கர்ப்பமானாய்? இந்த கருவுக்கு யார் காரணம்?
மாமா, என்னை வயிற்று வரக்கூடிய கரு காரணத்தை கேட்கிறீங்க.
யார் காரணம்?
உன்னிட நிச்சயமா சொல்கிறேன் மாமா, என்னை வயிற்று வரக்கூடிய கருக்கு காரணம்
சாந்தி, சத்தியத்தை மறவாதே. சாந்தி, சத்தியத்தை மறவாதே.
மாமா.
காரணம்
இப்பொழுது இதை பற்றி கேட்க வேண்டும் மாமா. எனக்கு நேரம் வரும்போது அப்ப சொல்றேன், பாருங்க போகலாம்.
அடி பாவி! ஒரு மன்னருடைய குடும்பத்தில் ஒரு மருமகள் மகன் இல்லாத நேரத்தில், கணவன் இல்லாத நேரத்தில் கருவுற்று இருக்கின்றார் என்று அதை கேட்டால் நேர வரும்போது சொல்கிறேன் என்கின்றாய். ஏன் நாட்டு மக்கள் என்ன நினைப்பார்கள்? அடி பாவி, இந்த கருவுக்கு யார் காரணம் சொல்ல முடியுமா? முடியாதா?
இப்ப சொல்ல முடியாது மாமா, இப்ப முடியாது.
முடியாதா? அடி முடியாது, முடியாது, முடியாது.
கருவுக்கு யார் காரணம்? சீக்கிரம் உண்மையை சொல், உன்னை விடவே மாட்டேன்.
கனவாக வந்த உறவு
பாவி, அடி துரோகி.
கலங்கி போனதம்மா. கண்ணீர் நனைந்த நெஞ்சு கலங்கி வாழுதம்மா. மாமா,
ஏய் மாமா என்று சொல்லாதே.
தீரவில்லை, சொல்லி அழ யாரும் இல்லை, முன்ன பின்ன அழுததில்லை.
சோதனை தீரவில்லை,
சொல்லுது யாரு?
சோதனை தீரவில்லை, சொல்லி எழ யாரும் இல்லை, முன்ன பின்ன அழுததில்லை, சொல்லி தர ஆளும் இல்லை, சோதனை தீரவில்லை.
சொன்னா இங்கே யாரோ யாரோ பஞ்ச பாத்தாயெல்லாம் காணல் நீரோ. சொன்னா இங்கே யாரோ யாரோ பஞ்ச பாத்தாயெல்லாம் காணல் நீரோ. பாவி நானே போனேன் மானே, பாச வருவே தூங்காதே, உன் புகழ் சொன்னானே. சொல்லுங்க சொல்லுங்க அழைத்து சொல்லுங்க, சொல்லி தொலைத்தது முத்தலிங்க. வாழ்ந்து முடிந்தவன் கொட்டி கழித்தா கொஞ்சம் பொம்மைகள் மிச்சமில்லை.
சோதனை தீரவில்லை, சொல்லி எழ யாரும் இல்லை, முன்ன பின்ன அழுததில்லை, சொல்லி தர ஆளும் இல்லை, சோதனை தீரவில்லை.
ரோஜா பூவு இங்கே இங்கே அது தாயில் கழியும் ஆளும் அங்கே ரோசா பூவு இங்கே இங்கே அது தாயில் கழியும் ஆளும் அங்கே பொன்னேச பாவி நானே உன்னை விட்டு போனேன் மாறே.
பாசம் ஒரு வேஷம் தானே, நம்புவது மோசம் தானே.
அந்த வனத்திலே நீ வந்ததை கொண்டு வைத்து விடும் என்று காத்திருந்தேன். அந்த வனத்திலே நீ வந்ததை கொண்டு வைத்து விடும் என்று காத்திருந்தேன்.
சோதனை தீரவில்லை, சொல்லி எழ யாரும் இல்லை, முன்ன பின்ன அழுதவில்லை, சொல்லி தர ஆளும் இல்லை, சோதனை தீரவில்லை. ஆரோ ஆரிராரோ, யாரோ யார் அறிவாரோ.
மாமா, என்னுடைய வார்த்தையை கேளுங்கள் மாமா. இப்படி பற்றி கேட்க விட நேரம் வரும்போது நானே செல்கிறேன் மாமா.
இது யாராகிலும் கேட்டால் காரி துப்புவாங்கடி. ஒரு பெண்ணானவர் கருவுற்று இருக்கிறார் என்றால் அதற்கு காரணம் யாரு? அந்த கருவுக்கு யாரு காரணம்? அதை சொல்லடி என்றால் நேர வறுமை சொல்கிறேன் என்கின்றார். இது எந்த வகையடி நியாயம்? சொல்ல முடியுமா முடியாதா?
முடியாது மாமா.
அடி பாப்பா முடியுது எப்படி அடி? ஏய் பாப்பா முடியவில்லை. உன் தாய் திருமணம் கூட்டாமலே, ஏய் தாய் திருமணம் கூட்டாமலே, அது யார் கூட கேட்க மாட்டேன், யார் கூட இதய மாட்டேன். யார் கூட கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன், வேஷம் போட்டு பேசுறேன், நடிக்கிறேன்.